புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி அமைப்பின் சார்பிலே அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நேபாளத்தில் மீண்டும் ஒரு மாணவர் புரட்சி என்பது நடை நடைபெற்றிருக்கிறது. இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள் பலியாயிருக்காங்க. அந்த நாட்டினுடைய பிரதமர் கே பி சர்மா ஒலி என்பவர் பதவி ராஜினாமா பண்ணியிருக்காங்க. மீண்டும் ஒரு மிகப்பெரிய இளைஞர் எழுச்சி. ஏன்னா இன்றைய சமூக இளைஞர்களுக்கு விட்டோத்தித்தனமான சிந்தனை இருக்கிறது. அவங்க சமூக வலைதளத்துல ஊறி கிடக்குறாங்க. இங்க நாட்டில் நடக்கிற அரசியலையோ இல்லை வறுமை சம்பந்தமானதையோ ஊழல் சம்பந்தமானதையோ இல்லை முதலாளித்துவ சுரண்டல் பற்றியோ எதை பற்றியோ அவங்க பேசுவது என்பது கிடையாது என்ற சொல்லாடலை இன்னைக்கு உடைத்தெறிந்திருக்கிறது நேபாள மாணவர் இளைஞர்களுடைய போராட்டம். அப்ப அப்படியாப்பட்ட போராட்டம் எதை நோக்கியது? இங்க இருக்கிற ஊடகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, சமூக வலைதளம் இருபத்தாறு ஊடகங்களை தடை செஞ்சுட்டாங்க, அதனால இந்த மாணவர்களும் இளைஞர்களும் போராடுறாங்க அப்படின்னு சொல்லி. அது மிக மிக தவறானது. அந்த மாணவர்களுடைய போராட்டம் என்பதே அந்த நாட்டிலே நடக்கக்கூடிய ஊழல், வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார நெருக்கடி போன்ற பிரச்சனைகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்திருக்காங்க. குறிப்பா கடந்த மார்ச் மாசத்துல ஹோலி பெல் அப்படிங்கிற ஸ்கூலு, அந்த ஸ்கூல்ல ஒரு ஆண்டு விழா நடக்குது. அங்க அபிஸ்கர் ரவுத் அப்படின்னு ஒரு டுவெல்த்து மாணவர் தான் அவர் பேசுறாரு. என்ன பேசுறாரு? நேபாள என்ற நம்மளுடைய தாய் நாடு இன்னைக்கு என்ன நிலையில இருக்குன்னா, சில முதலாளிகளுடைய நலனுக்காக எல்லாமே அங்க தாரை வார்க்கப்படுகிறது, இங்க வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது, ஊழல் நிறைஞ்சிருக்கு. அப்ப அதை பற்றி இந்த ஆட்சியாளர்கள் கவலைப்படலை, இந்த சிலருக்கு மட்டும் சலுகை என்ற நிலைதான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது இந்த தாய் நாட்டுக்கு நாம் செய்யக்கூடிய துரோகம் இல்லையா அப்படின்னு அவர் உணர்வு பொங்க பேசுறாரு. அது இன்றைக்கு எக்ஸ் தளத்துல வைரலா இன்னைக்கு போயிட்டு இருக்கு அந்த வீடியோ, அனைவரும் நீங்க பார்க்கலாம். அப்ப அப்படி கடந்த மார்ச் மாதத்துக்கு முன்பாகவே தொடர்ச்சியா மாணவர்கள் அங்கங்க அப்பப்ப இந்த அரசுக்கு எதிரான போராட்டங்களை தொடர்ச்சியா நடத்திட்டு வந்திருக்காங்க. அதுல குறிப்பா சமூக வலைதளத்துல இந்த ஊழல் மலிந்த அரசுக்கு எதிராக குறிப்பா அந்த சர்மா ஒலி அரசுக்கு எதிராக தொடர்ச்சியான பதிவுகள், அதற்கு எதிரான கண்டனங்கள் இப்படின்னு பல வகையில மாணவர்களும் இளைஞர்களும் அதுல வினையாற்றிட்டு வந்திருக்காங்க. அதோட விளைவுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் தகவல் தொழில்நுட்ப சம்பந்தமான ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அதை அமுல்படுத்துறதா சொல்றாங்க. அதுல நீங்க எந்தெந்த ஊடகமோ அதுல பதிவு செய்யணும், பதிவு செய்யலைன்னா அது நீக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அப்ப அதுல பதிவு செஞ்சா என்ன ஆகும்? அரசுக்கு சாதகமான கருத்து மட்டும்தான் நீங்க போட முடியும், எதிரான கருத்தை போட முடியாது. அப்போ அதோட விளைவு என்ன செய்யப்படுது? இங்க சமூக ஊடகம் தடை செய்யப்படுது. அதற்கு எதிராக தான் இன்னைக்கு மாணவர்கள் இளைஞருடைய எழுச்சி என்பது நடைபெற்றிருக்கு. அப்ப இந்த எழுச்சியில இன்னைக்கு என்னவாயிருக்காங்க அப்படின்னா, அனைத்து அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லாருடைய வீடையும் தீ வச்சு எரிச்சிருக்காங்க. நீங்கள் சுகபோகமாக வாழ்றீங்க, நாங்க எங்க வாழ்றோம்? இந்த மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் இங்க தெருவுல நிக்கிறாங்க. தினசரி ரெண்டாயிரம் பேர் வெளிநாடுகளுக்கு ஏதோ ஒரு வேலைக்கு சென்றா போதும் அப்படின்னு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வாழ்வதற்காக எதற்கு இந்த அரசு அப்படி என்ற ஆதங்கம், கோபம், அடக்குமுறை, இதற்கு எதிரான போராட்டம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. அந்த போராட்டம் என்பது ஒரு பகத்சிங் வாரிசுகளாக இன்னைக்கு அந்த மாணவர்கள், இளைஞர்கள் எழுந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம இன்னைக்கு பார்க்க முடியும். இலங்கையில நடந்துச்சு, வங்கதேசத்துல நடந்துச்சு, நேபாளத்துல நே நடந்திருக்கு அப்படி என்பது நாளைக்கு இந்தியாவிலும் நடக்கும். நடப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இங்கே இருக்கிறது. பாசிச மோடி அரசு அதை தான் இன்னைக்கு பல்வேறு வகைகளை சட்ட அடக்குமுறைகளை கையாண்டு வருகிறது. அப்ப அந்த வகையில இன்றைக்கு நேபாளத்துல நடந்த இந்த எழுச்சி என்பது கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட மாணவர்களை சுட்டு கொடூரமான முறையில படுகொலை செய்ததோட விளைவு அந்த போராட்டம் என்பது தீவிரமாகிதான் இன்னைக்கு அந்தந்த அமைச்சர்களோட வீடுகளை தீக்கிரையாகக்கூடிய நிலை என்பது உருவாக்கி, குறிப்பா அதுல அந்த உள்துறை அமைச்சர் ரமேஷ் லோகா, காங்கிரஸ் தலைவர் வந்து ஷேர் பகதூர் தீபா, அந்த நாட்டினுடைய communist தலைவர் புஷ்பா கமல் தகல், இப்படின்னு பல பேருடைய வீடு அவங்க பதவி ராஜினாமா பண்றது என்பது அரங்கேறிட்டு வந்திருக்கு. இது இல்லாம அங்க ஒரு நிதித்துறை அமைச்சரை போட்டு தெருவிலே அடிக்கிறாங்க. அப்ப அடிக்கிற கூடிய அந்த அவலத்தை பார்த்தா இந்தியாவில் உள்ள நிதி அமைச்சர் நிலைமெல்லாம் என்ன ஆகும்னே நமக்கு தெரியல. நாளைக்கு இங்க ஒரு எழுச்சி நடந்ததுன்னா மோடி, அமித்ஷா இன்னைக்கு ஆடுறாங்க, எவ்வளவு ஆணவத்துல ஆட முடியுமோ அவ்வளவு ஆணவத்திலே ஆடுகிறார்கள், அம்பானி, அதானி போன்ற முதலாளிகளோட நலனுக்காக. ஆனால் அதே எழுச்சி இங்க நடவதற்கு நடைபெறுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஏனென்றால் நேபாளத்திலே ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் மேலாக மன்னராட்சி முறையை ஒழித்து கட்டியது அங்க இருக்கிற communist கட்சி. ஆனா இன்னைக்கு அதே communist கட்சி திரிபுவாதமாக மாறி இன்னைக்கு என்னவாய் நிற்குதுன்னா, சில முதலாளிகளுடைய தேவையை பூர்த்தி செய்வது, இந்த அரசியல்வாதிகள் அவர்களுக்கான சொத்துக்களை சேர்த்துக் கொள்வது போன்ற நிலைதான் அங்கே அரங்கிருக்கிறது. அதோட விளைவுதான் அங்க நீங்க வந்து சமூக வலைதளங்களுக்கு தடை செய்றீங்களே, ஊழலை தடை செய்யுங்கள் அப்படின்னு மாணவர்கள் தலைப்பு வைத்து ஹேஷ்டேக் வைத்து போராட்டத்தை தீவிரமா முன்னெடுக்கிறாங்க. குறிப்பா அன்பேன் சோசியல் மீடியா அப்படி என்ற கருத்து அந்த மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அப்படி நேபாளம் தலைநகர் காத்மாண்டு தொடங்கி பல பகுதிகளில் லட்சக்கணக்கான பேருடைய எழுச்சி பேரணி, அந்த ஆட்சியாளர்களுடைய வீடுகளை சூறையாடுவது, தீ வைத்து எரிப்பது, யாரும் அங்க திருடலை, பொருளை எடுக்கல, எதுவும் பண்ணல, எங்களுக்கு பயன்படாத பொருள் எதற்கு என்று தீக்கரையாக்கி கொண்டிருக்கிறார்கள் அந்த மாணவர்களுடைய எழுச்சி. அந்த எழுச்சியை நாம் சுவகரிக்க கொண்டிருக்கிற தேவை என்பது இருக்கிறது. நாம் நாட்டை சுற்றி நீங்க பல மாணவர்களுடைய எழுச்சி நடக்கிறது. இந்தியாவிலேயே எழுச்சி நடப்பதற்கான வாய்ப்பு இல்லையா என்ன? நீங்க ஜிஎஸ்டியா இருக்கட்டும், வேலையில்லா திண்டாட்டமா இருக்கட்டும், வறுமை பிரச்சனையா இருக்கட்டும், பொருளாதார நெருக்கடியா இருக்கட்டும், நாட்டினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் அம்பானி, அதானி போன்ற ஒரு குறிப்பிட்ட சில முதலாளிகளுக்கு தாரை வார்க்கப்படுகிறதே. இதோட விளைவாக இன்னைக்கு பல பேருடைய குடும்பம் நடுத்தருவில் நிற்கிறது. இந்த நாட்டினுடைய தொண்ணூறு சதவீதம் சொத்துக்கள் ஒரு சதவீதம் முதலாளிகளிடம் எல்லாம் போய் நிற்கிறது. இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அநீதி இல்லையா? இங்க இருக்கக்கூடிய சத்தீஸ்கர் போன்ற மத்திய காடுகளிலே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை அங்க இருக்கிற சில முதலாளிகளுக்காக மாவோயிஸ்டுகளை, பழங்குடி மக்களை சுட்டு கொடூரமான முறையிலே படுகொலை செய்து இயற்கை வளங்களை தாரை வார்க்கிறார்களே, இதற்கு எதிராக நாம் குரல் எழுப்ப வேண்டாமா? போராட வேண்டாமா? இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டாமா? அப்ப இப்படி இந்தியாவிலும் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதற்கு தான் பகத்சிங் வாரிசுகளாக நாம் இருக்கிறோம். நாம் அந்த களத்திலே இந்த பாசிஸ்டுகளை வீழ்த்துவதற்கு மாணவர்கள் எழுச்சியை கட்டாயம் நாம் உருவாக்கக்கூடிய தேவை என்பது இருக்கிறது. இந்த ஆட்சியாளர்களை வீழ்த்தினால்தான் இங்க இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய உயிரை, வாழ்வை, அவருடைய ஆரோக்கியத்தை நாம் எல்லாத்தையும் பாதுகாக்க முடியும். தேச நலன் நமக்கு தான் இருக்கிறது. பகத்சிங் வாரிசுகளாக இருக்கக்கூடிய நமக்கு தான் இருக்கிறதே தவிர இந்த தேச துரோகிகள், ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரங்கள் அவர்களுக்கு அல்ல. இன்னைக்கு மோடி, அமித்ஷா, யோகி ஆதித்யநாத் அப்படின்னு ஆர் எஸ் எஸ் தலைவர்கள், மோகன் பகவத் முதற்கொண்டு அனைவரும் இந்த நாட்டினுடைய வளங்களை சூறையாடுவது, அவர்களுடைய நலனுக்காக வரலாற்று திரிப்புகள் செய்வது, புராண இதிகாசங்களை கொண்டு வந்து திணிப்பது போன்ற நடவடிக்கைகளை தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எதிராக நாம் கிளர்ந்தெழ வேண்டும். அப்படி ஒரு தேவையை பகத்சிங் வாரிசுகளாக இன்றைக்கு இந்த அரசு நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதற்கு எதிரான போராட்ட களத்திலே நாம் ஒன்று திரள வேண்டும். இந்த ஆட்சி அட பாசிச அடக்குமுறை ஆட்சியை தூக்கி எறிந்து ஒரு ஜனநாயக கூட்டரசை படைப்பதற்காக நாம் அனைவரும் ஓரணியிலே திரள வேண்டும். ஒரு கட்சி தலைமை அதன் வழிகாட்டுதல் அடிப்படையிலே இந்த போராட்டம் நடைபெற வேண்டும். நீங்க இலையாக இலங்கையாக இருக்கலாம், வங்கதேசமாக இருக்கலாம், இன்றைக்கு நடந்த நேபாளத்தினுடைய போராட்டமாக இருக்கலாம். இது எல்லாம் கட்சி தலைமை அல்லாமல் தன்னெழுச்சியான போராட்டமாக இன்னைக்கு தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அப்படி இருந்தாலும் அந்த மாதிரியான போராட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட கட்டத்திற்கு மேல் முன்னேறி போகாது. அதற்கு எதிரான தடையை இந்த முதலாளித்துவ அரசுகள் ஏற்படுத்தும். ஆகையால் ஒரு புரட்சிகர அமைப்பு கட்சி தலைமையிலே இதற்கான போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படி ஒரு இந்தியாவிலும் ஒரு புதிய ஜனநாயக புரட்சியை, ஒரு மாணவர்களுடைய எழுச்சியை நாம் உருவாக்க காத்திருக்கிறதுக்கான காலங்கள் எல்லாமே இங்கு வெகுவாக இருக்கிறது. அனைத்தும் அதற்கான தயாரிப்பில் இருக்கு. அவ்வளோ அடக்குமுறைகள் இருக்கிறது. இதை எதிர்த்து போராடுவதற்காக பகத்சிங் வாரிசுகளாக நாம் இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் ஓரணியிலே திரண்டு பாசிச சர்வாதிகாரத்தை முறியடிப்போம், ஜனநாயக கூட்டரசை படைப்போம். நன்றி.